Hi viewers, welcome to VV Creations. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, கருஞ்சீரகத்தோட ஒரு அற்புதமான மருத்துவ பலன்கள் தான் பார்க்க போகிறோம். எல்லா நோய்களுக்கும் மருந்தாக விளங்கக்கூடிய இந்த கருஞ்சீரகத்தோட அற்புத பலன்கள் தான் பார்க்க போகிறோம். அதாவது நபிகள் நாயகம் வந்து என்ன சொல்லியிருக்காங்க குரார்னு, மரணத்தை தவிர இந்த எல்லா நோய்களையும் வந்து குணப்படுத்த வல்லது இந்த கருஞ்சீரகம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மாதிரி எல்லா வகையான நோய்களுக்கும் இந்த கருஞ்சீரகம் வந்து ரொம்பவே ஒரு மருந்தாக இருக்குது. இது முக்கியமாக இதில் என்னென்ன இருக்குன்னா, anti oxidant property, antiviral, antibacterial, அது மட்டும் இல்லாமல் ஆன்டி இன்ஃப்ளமேஷன் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே அதிகமாக இருக்குது. அதாவது நோய் தொற்றுலாம் வராமல் தடுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி அதிகமாக இருக்கிறதுனால இது வந்து நம்மளோட இம்யூனிட்டி, அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்துறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பிளட் சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும், அது முக்கியமாக டைப் 2 டயபெட்டிஸை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த கருஞ்சீரகம். அது மட்டும் இல்லாமல் பிளட் கொலஸ்ட்ரால், பிளட் ப்ரெஷர் எல்லாத்தையுமே ரெடியூஸ் பண்ணி கொடுக்கறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது ஆன்டி ஆக்சிடென்ட் மட்டும் இல்லாமல் இதில் வந்து தைமோக்யூனோன், அனித்தோல், கார்விக்ரோல் இது மாதிரி மூணு முக்கியமான ஒரு கெமிக்கல் சப்ஸ்டன்ஸ் இருக்குது. அதாவது முக்கியமான வேதிப்பொருள் இருக்குது. இது என்ன பண்ணும்னா, நம்ம பிளட்ல உள்ள LDL கொலஸ்ட்ராலை ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் HDL, அதாவது நல்ல கொழுப்பை வந்து, அதாவது நல்ல கொழுப்பை கரெக்டாக வச்சுக்கிறதுக்கும், LDL bad கொலஸ்ட்ராலை வந்து கண்ட்ரோலுக்கு ரெடியூஸ் பண்ணி கொடுக்கறதுக்கும் இந்த கருஞ்சீரகம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதனால் இது வந்து வெயிட் மேனேஜ்மெண்ட் பண்ணுறவங்களுக்கும் வெயிட் ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மெட்டபாலிசத்தையும் இன்க்ரீஸ் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் கேலரிஸை வந்து பேர்ன் பண்ணி எரிக்கிறதுக்கும், அதாவது பேட் ஃபேட்டை வந்து எரிக்கிறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதனால் நம்ம ஹார்ட்டுக்கு ரொம்பவே ஒரு பெஸ்ட் மெடிசனாக இருக்குது இந்த கருஞ்சீரகம். அது மட்டும் இல்லாமல் பிரெயின்னு பார்த்திங்கன்னா மெமரி பவரை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறதுக்கும் பிரெயினோட ஆக்டிவிட்டீஸ்க்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதாவது அல்சைமர் அப்படிங்கிற ஒரு ஞாபக மறதி நோயை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் அது வராமல் தடுக்கிறதுக்கும் இந்த கருஞ்சீரகம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதை நம்ம லிவரில் உள்ள டெட்டாக்ஸ் தேவையற்ற கழிவுகள்லாம் வந்து ரிமூவ் பண்ணி லிவரை வந்து க்ளீனாக வச்சுக்கிறதுக்கும் இந்த கருஞ்சீரகம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கிட்னி ஸ்டோன்ஸ் எல்லாம் வந்து அதுக்கு சிறுநீரக கற்கள்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் அது வராமல் தடுக்கிறதுக்கும் இந்த கருஞ்சீரகம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் யூரினரி ட்ராக்ல வந்து ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சுன்னா அந்த நோய் தொற்றை கூட இதை வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்கறதுக்கும் அதாவது ரிமூவ் பண்ணுறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பித்தப்பை கற்கள்லாம் இருக்குல்ல, கால் பிளாடர் ஸ்டோன்ஸு, அதெல்லாம் வராமல் தடுக்கிறதுக்கும் அதை வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்கறதுக்கும் கூட இந்த கருஞ்சீரகம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஹைப்பர் டென்ஷன்னால ப்ரீமெச்சூர் கிரே ஹேர் வரும், அது சிறு வயசுல நல்லா நிறைய முடி வரும்ல, இல்லை நிறைய, அதெல்லாம் வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்கறதுக்கும் வராமல் தடுக்கிறதுக்கும் இந்த கருஞ்சீரகம் வந்து முக்கியமாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் லேடிஸ்க்கு பார்த்தீங்கன்னா அந்த பிரீஸ்ட் கேன்சர்லாம் வராமல், மார்பக புற்றுநோய் இருக்கலாம், அதெல்லாம் வராமல் தடுக்கிறதுக்கும், PCOD, fibroid uterus இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வந்து வராமல் தடுக்கிறதுக்கும் இந்த கருஞ்சீரகம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஜென்ஸுக்கு வந்து ப்ராஸ்டேட் கேன்சர் இருக்குல்ல, அந்த மாதிரிலாம் வராமல் இருக்கிறதுக்கும் இந்த கருஞ்சீரகம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதில் இன்ஃப்ளமேஷன் ப்ராப்பர்ட்டிஸ் அதிகமாக இருக்கிறதுனால இது வந்து நம்ம நீ வீக்கமாகிறது, நீ பெயின் ஆகிறது அதெல்லாம் வந்து தடுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த கருஞ்சீரகம். இதை எப்படி எடுத்துக்கலாம் அந்த கருஞ்சீரகத்தை அப்படின்னா, இந்த கருஞ்சீரகத்தை டெய்லி 1 பிஞ்சு தான், அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. 1 பிஞ்சு எடுத்துட்டு சுடு தண்ணியில் போட்டு வறுத்துட்டு சுடு தண்ணியில் போட்டு மிக்ஸ் பண்ணி பவுட்ரு பண்ணி சுடு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி குடித்தோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இது மட்டும் இல்லாமல் அந்த கருஞ்சீரகத்தோட ஓமம் இருக்குல்ல, அது வெந்தயம், இந்த 3 கருஞ்சீரகம், ஓமம், வெந்தயம், இதை மூணையும் வறுத்துட்டு நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஒரு பிஞ்ச் மாதிரி எடுத்து பிஞ்ச் போல் எடுத்துட்டு சுடு தண்ணி கலந்து வாட்டர் மாதிரி குடிச்சு வாட்டரில் கலந்து குடிச்சோம்னா இது ரொம்பவே பெனிஃபிட்ஸாக இருக்கும். டெய்லியே குடிச்சோம்னா ஒரு 30 டேஸ்க்கு நம்ம எடுத்துட்டோம்னா ரொம்ப இந்த வெயிட் மேனேஜ்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, கொலஸ்ட்ராலை ரெடியூஸ் பண்ணி கொடுக்குறதுக்கும் சுகருக்கு எல்லா நோய்களுக்குமே வந்து இது கேன்சர் வராமல் தடுக்கிறதுக்கு, அது மட்டும் இல்லை கிட்னியை வந்து சேவ் பண்ணுறதுக்கும் லிவரை சேவ் பண்ணுறதுக்கும் இந்த கருஞ்சீரகம் வந்து ரொம்பவே பெஸ்ட் மெடிசனாக இருக்கும். ஓகேவா? ஓகே வியூவர்ஸ், கருஞ்சீரகத்தை பற்றி அதோட அற்புத மருத்துவ பலன்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு டெய்லி அப்டேட் வரும். Okay viewers, bye, thank you.